சாப்பிடுங்கடா,சாப்பிடுங்கள் உங்களுக்கு இல்லாததா? வீட்டிற்கு முன் வளர்க்கப்பட்ட மரத்தின் பப்பாளிகளை சூறையாடிய குட்டிகளுடன் வந்த 10க்கு மேற்பட்ட காட்டு யானை கூட்டம். குடியிருப்பு வாசி எடுத்த செல்போன் வீடியோ காட்சி வைரல். கோவை தொண்டாமுத்தூர் சுற்றுவட்டார பகுதியில் கடந்த சில மாதங்களாக ஊருக்குள் புகுந்து சேதத்தை ஏற்படுத்தி வரும் யானைகள் அப்பகுதி பொதுமக்கள், வனத்துறை மற்றும் விவசாயிகள் அதனை வனப்பகுதிக்குள் நாள்தோறும் விரட்டும் பணியில் ஈடுபட்டு வரும் சம்பவம் தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. சில நேரங்களில் உணவு தேடி வரும் யானைகளை விரட்டும் போது மனித விலங்கு மோதலும் ஏற்படுகிறது. வீடுகளில் வைத்திருக்கும் அரிசி, பருப்பு மற்றும் காய்கறிகள் போன்றவற்றை உண்பதுடன் கால்நடைகளுக்கு வைத்திருக்கும் தவிடு, புண்ணாக்கு தீவனங்களையும் தின்று செல்கிறது. மேலும் விவசாய நிலங்களுக்குள் புகுந்து பயிரிட பயிர்களையும் உண்டு சேதப்படுத்தி செல்வது தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. இதனை தடுக்க விவசாயிகள் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என தொடர்ந்து தமிழக அரசு மற்றும் வனத்துறையினருக்கு கோரிக்கை விடுத்து வந்தனர். இந்நிலையில் கடந்த சில நாட்களுக்கு முன்பு தமிழக முதல்வர் வனவிலங்குகள் ஊருக்குள் வராமல் தடுக்க வேலி அமைக்கப்படும் என அறிவித்திருந்தார். இந்நிலையில் இன்று மாலை சுமார் 7 மணி அளவில் கோவை தடாகம் அருகே உள்ள சோமபாளையம் பத்மாவதி நகர் பகுதியில் உள்ள ஒரு வீட்டுக்குள் குட்டிகளுடன் புகுந்த 10க்கும் மேற்பட்ட காட்டு யானை கூட்டம் அங்கு வீட்டுக்கு முன் வளர்த்து வந்த பப்பாளி மரத்தில் பழங்கள் மற்றும் காய்களை கூட்டத்துடன் ரசித்து ருசித்து இதனை கண்ட வீட்டில் குடியிருந்த குடும்பத்தினர் வீட்டின் மொட்டை மாடிக்கு சென்று யானைகள் பப்பாளி காய்களை தனது குட்டிகளுடன் ரசித்து சுவைக்கும் காட்சிகளை அவர் செல்போனில் பதிவு செய்துள்ளார். அந்த காட்சிகள் தற்பொழுது சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது. மேலும் அப்பகுதியில் குடியிருப்பு வாசிகளுக்கு உயிருக்கு ஆபத்து ஏற்படும் முன்பு யானைகள் வராமல் தடுக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதே அனைவரின் எதிர்பார்ப்பாக உள்ளது.
ஒன்றா ஒன்றாகாது, அமைதியாக இருங்க. இங்கெல்லாம் வராதுமா. ஆ, தும்பிக்கை என்ன இவ்வளோ தூரமாக வருது வீட்டு மாடி வரைக்கும். உனக்கு எப்படிம்மா தெரிஞ்சது?